siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பரசு பொண்ணு பவானியோட கல்யாண மண்டபத்தில் டெக்கரேஷன் ஆர்டரை மீனா ரொம்ப நல்லபடியாக செஞ்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பிரவுன்மணி, பரவாயில்ல, யார் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சாங்கன்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு பரசுக்கிட்ட போய் கேட்குறாரு. சம்மந்தி, டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், யார்கிட்ட நீங்கள் வந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய சொன்னீங்கன்னு கேட்க, அதான் நான் சொன்னேனே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்னு, அவன்கிட்ட அவனோட மருமக தான் இது எல்லாத்தையும் செஞ்சாங்க, ரொம்ப திறமையான பொண்ணு, அவன் கூட உங்களை பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். என் ஃப்ரெண்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் வரணும், என் ஃப்ரெண்டு அண்ணாமலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பிரவுன்மணியும் என்ன பேர் சொன்னீங்க, அண்ணாமலையா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் என் ஃப்ரெண்டு பேர் அண்ணாமலை தான், அவங்கள வந்து பார்க்குறீங்களான்னு சொல்ல, கண்டிப்பாக வர சம்மந்தின்னு சொல்கிறாரு. அந்த சமயம் இங்கே சமையல் செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர் வந்து, பிரவுன்மணி அண்ணே கொஞ்சம் வாங்களேன், இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, இதை பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் போங்கண்ணே அப்படின்னு சொல்ல, சரி சம்மந்தி, உங்கள் ஃப்ரெண்டை நான் அப்புறமா வந்து பார்க்குறேன், இங்கே கல்யாணம் முடிகிற வரைக்கும் எனக்கு நிற்க கூட நேரம் இருக்காது போல், அவ்வளோ வேலை இருக்குது, என் தங்கச்சி பையனோட கல்யாணத்தை இப்படி தான் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி முன்னாடி நின்று நானே செஞ்சிட்ருக்கேன், சரி சம்மந்தி வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ப்ரௌன்மணியும் இங்கே சமையல் செய்ய எப்பயும் போல் கிளம்பிடுறாரு. முத்து, அண்ணாமலை, ரவின்னு எல்லாருமே அங்கே சாப்பிட போகிறாங்க. உடனே அண்ணாமலை, பரவாயில்ல முத்து, சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு கேட்க, ஆமாப்பா சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, மீனாவையும் கூப்பிட்டா அப்புறமா வரேன், இங்கே ரோகிணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோன்னு வேற சொல்லிகிட்டு இருக்கா. மீனா ரொம்ப பாவம்ப்பா, நேற்று இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப நேரமாயிருச்சு, வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு காலையில் உடனே மண்டபத்துக்கும் கிளம்பிட்டா. மீனாவுக்கு சாப்பிடவும் நேரம் இல்லை, ரெஸ்ட் எடுக்கவும் நேரம் இல்லை, நான் தான் மீனாவை நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலை, இவ்வளோ பொறுப்பாக நீ பேச ஆரம்பிச்சதை கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, முன்னாடியெல்லாம் ஒழுங்காக வேலைக்கு போகாமல் அங்கே இங்கேன்னு வீண் செலவு செஞ்சிட்ருப்ப, ஆனால் என்னைக்கு மீனாவை கல்யாணம் பண்ணினியோ அன்னையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ நல்ல பொறுப்பாயிட்ட முத்து, மீனாவை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு அண்ணாமலையும் முத்துவும் இங்கே அவரோட ஃப்ரெண்டு பரசுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தது கொஞ்சம் கூட பிடிக்காததுனால இங்கே விஜயா ரொம்ப கோவமாக இருக்காங்க. நாம் ஏதாவது பணம் கேட்டால் உனக்கு எதுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மீனா முத்துவால் ஏதோ அந்த வக்கீல் வந்து பேச ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடச்சிது, அதை கூட வாங்கி அந்த முத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் முத்து சம்பாதிச்ச இந்த பணத்தை வீணாக கொண்டு போய் இந்த பரசுக்கிட்ட வேற கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க. இங்கே ரோகிணியும் அங்கே மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு வர, ஆமாம் ரோகிணி இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது, நீ மேக்கப் செய்கிறியே அதுக்கு தேவையான பணம்லாம் கொடுத்துருவாங்களா, இல்லை இதையும் நீ அப்படியே தான் செஞ்சு கொடுக்கணுமா அந்த மீனா மாதிரி அப்படின்னு கேட்க, இல்லை, அந்த மீனா பேசி எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபா பணம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஏன்னா பார்லரில் வந்து நான் வேலை செய்கிறதா இருந்தாலே இருபதாயிரத்துக்கு குறைஞ்சி நான் யாருக்கும் மேக்கப் பண்ணவே மாட்டேன். ஏதோ மீனா சொன்னாங்களேன்னு தான் இதெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன்னு சொல்ல உடனே விஜயாவுக்கு இன்னும் கோவம் வருது. அந்த மீனாவும் முத்துவும் என்ன தான் நினச்சிட்ருக்காங்க? நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பரசு வீட்டு கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும், பணம் இல்லாமே செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஏதோ கல்யாணத்துக்கு வந்தோமா, நம்மளால் முடிஞ்சது செஞ்சோமா, சாப்பிட்டு போனோமான்னு இல்லாமல் ஏதோ நம்ம வீட்டில் கல்யாணம் மாதிரியே இவங்க எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக செஞ்சு கொடுக்குறாங்க பரசுக்கு. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்ல அதுக்குடனே ரோகிணியும் அதே தான் ஆன்ட்டி நானும் சொல்கிறேன். என்ன பண்ண, மீனாவும் முத்துவும் அங்கே பாருங்கள் இவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டரையும் மீனா செஞ்சுருக்காங்க. முத்துவும் அவரால் முடிஞ்ச உதவியை செய்யும்போது நான் எதுவும் செய்யாமல் இருந்தால் அண்ணாமலை மாமா ஏதாவது சொல்வாரேன்னு தான் வேற வழி இல்லாமல் நானும் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாமா ரோகிணி, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன், போய் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி விஜயாவும் சாப்பிட போகிறாங்க. அதை பார்த்த மீனாவும் நானும் வர ரோகிணி, உங்களுக்காக தான் நானும் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஸ்ருதியவும் கூட்டிகிட்டு அங்கே சாப்பிட போகிறாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை மீ முத்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா வீட்டில் மீனாக்கு சாப்பிட சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ தான் மூணு மருமகளோடையும் அம்மா ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை, மனோஜ், ரவின்னு எல்லாரையும் கூப்பிட்டு காமிக்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா, வெளியில் வந்தாதான் அம்மா மூணு பேரையும் மருமகளாக நினைக்கிறாங்க. இல்லைனா மீனா என்னவோ வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் வந்திருக்க மாதிரி நினைப்பாங்க. இப்பயாவது அம்மா மனசு மாறினாங்களே, பார்க்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு முத்து பேசிக்கிறாரு. பிரவுன்மணி இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் முத்து, அண்ணாமலை ஏன் ரோகிணி கிட்ட கூட மாட்டிக்காம அவர் அங்கே இங்கேன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாரே தவிர்த்து யாரும் பிரவுன்மணியவும் பார்க்கல, பிரவுன்மணியும் இங்கே முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கவும் இல்லை. அதனால் ரோகிணிக்கு எந்த பிரச்சனையுமே வராமல் ரோகிணி கல்யாணம் முடிஞ்ச உடனே அங்கே விஜயாவை கூட்டிகிட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே மனோஜும் ஆமாம் ஆமாம் நானும் கடையில் வேலை எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இந்த கல்யாணத்துக்கு நான் பாட்டுக்கு வந்துட்டேன், அப்பா எனக்கும் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்ப்பா, வேணும்னா நீங்கள் இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் இங்கேருந்து என்ன செய்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கிளம்பிட்டுருக்காங்க. மீனா முத்துவும் அண்ணாமலை கூட காரில் வந்துடுறாங்க. அந்த சமயம்தான் பிரவுன்மணி அங்கே மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு சீரையும் செஞ்சிட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த பரசு, எங்கே போயிருந்தீங்க சம்மந்தி? என் ஃப்ரெண்டு வீட்டில் உள்ளவங்க உங்களை பார்க்கணுன்னு எவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தாங்க தெரியுமா? அதான் சொன்னேனே என் ஃப்ரெண்டு அண்ணாமலையை பற்றி, அவன் எனக்கு நிறையா வந்து உதவி செஞ்சுருக்கான். இந்த கல்யாணத்துக்கு எனக்கு பணம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு அண்ணாமலை அவன்கிட்ட இருந்த ஒரு லட்ச ரூபா பணத்தெல்லாம் கொடுத்துருந்தான். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் இந்த கல்யாணத்துக்காக அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு கொடுத்து தான் இப்படி கல்யாணத்தையே நல்லபடியாக நடத்தி வச்சுருக்காங்க. அவங்க எல்லாரும் கண்டிப்பாக மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு என்கிட்ட சொன்னதால் நீங்கள் வருவீங்கன்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, அதனால தான் அவங்களுக்கு எல்லாம் திருப்தியாக சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவங்க கூடயே இருந்து பேசிகிட்டு இருந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே பரசுக்கிட்ட ப்ரௌன் மணி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே ரோகிணி வந்தாங்க, அண்ணாமலை குடும் குடும்பம் அங்கே வந்தாங்கன்றது ப்ரௌன் மணிக்கு தெரியாததுனால ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய தங்கச்சி பையன் கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாரு ப்ரௌன் மணி. இங்கே கல்யாணம் முடிஞ்ச உடனே ஸ்ருதியும் ரவியும் விஜயா கிட்ட சொல்லிட்டு அவங்க ரெசார்ட் கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, என்னங்க இது, உங்கள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு தானே போயிருந்தோம், அதுக்காக இவ்வளோ நேரம் அங்கேயே இருக்கணுமா? அது மட்டும் இல்லை, அந்த முத்துவும் நீங்களும் ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்து உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தீங்களே, இதெல்லாம் தேவையாங்க? நமக்கு ஏதாவது கஷ்டம்னா அவர்கிட்ட இருந்து மறுபடியும் அந்த பணத்தை வாங்க முடியுமா? இல்லை அவர் தான் வந்து தருவாரா அப்படின்னு சொன்ன விஜயா உடனே முத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் முத்து, கஷ்டப்பட்டு ஏழு நாள் அங்கே பெரிய சவாரிக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தை உனக்குன்னு பயன்படுத்தாமல் இப்படியா அந்த பரசுக்கிட்ட கொண்டு போய் கொடுப்ப? அதுவும் உன் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து மாடியில் ரூம் கெட்டு கட்டிடுவோம் அப்படின்னு மீனா என்ன பேச்சு பேசுகிறா. இந்த பணம் இருந்தால் மாடியில் நீங்கள் ரூம் கட்டியிருக்கலாம்ல, எத்தனை நாள் தான் ஹாலில் இந்த பெரிய கட்டில் இங்கேயே இருக்க போகுது, ரெஸ்ட் எடுக்க உங்களுக்குன்னு ரூமை எப்போ தான் கட்டுறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். நீங்களும் ரூம் கட்டுவீங்கன்னு நினச்சா இப்படி கிடைக்கிற பணத்தெல்லாம் வீண் செலவு செஞ்சிட்ருக்கீங்க. எனக்கு இதில் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் என்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், எதுக்கு உன்கிட்ட நான் எதுக்கு கேட்கணும், உன் பணத்தை வாங்கியா என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறேன்? இல்லையே, அது முத்துவோட பணம். முத்து பணம் தரலனாலும் என் ஃப்ரெண்டு பரசுக்கு உதவி செய்ய நான் எப்பயுமே தயாராக இருப்பேன். பரசு என்னைக்கு தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் வைக்க போகிறேன்னு வந்து பேசினானோ, அது மட்டும் இல்லாமல் அவன் பொண்ணு காணுன்னு உடனே நம்ம வீட்டில் தான் வந்து உதவின்னு நின்னான். என் ஃப்ரெண்டு பரசை பற்றி எனக்கு தெரியும். என்னைக்கு அவன் கல்யாண ஏற்பாடை செய்ய ஆரம்பித்தானோ பணத்தை அவனுக்காக கொடுத்து உதவணும்னு நான் அன்னைக்கே முடிவெடுத்துட்டேன். இதில் உன்கிட்ட நான் எதுக்கு கேட்கணும்? இங்கே முத்துவும் சம்பாதிச்ச பணத்தை கொடுக்கணும்னு அவனே முடிவெடுக்க போயிட்டு முத்துவோட பணத்தை நாங்கள் கொடுத்தோம். இதில் உனக்கு என்ன பிரச்சனை? ஏதோ உன் பணத்தை வாங்கிட்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்த மாதிரி கல்யாணத்துலேருந்து வந்த உடனே கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குற. போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை செய்யலைன்னா உனக்கு அன்னைக்கு தூக்கமே வராது போலையே அப்படின்னு சொல்ல, நல்லது சொன்னால் நீங்கள் யாருங்க கேட்க போகிறீங்க, அதனால் நான் போய் ரெஸ்ட் எடுக்கவே போகிறேன் அப்படின்னு கோவத்தில் இங்கே விஜயாவும் ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தைக்கு புரியலை, நாங்கள் மாடியில் சீக்கிரமாக ரூம் கட்டணும்னு அத்தையும் ஆசைப்படுறாங்க போல, அதான் இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்து சொல்கிறாரு, அது என்ன எங்கள் அம்மாவுக்கு புரியலை, யாருக்கும் தெரியாமல் பணத்தை ஏற்பாடு பண்ணி இந்த பார்லர் அம்மா பார்லர் வைக்கிறதுக்கு உதவி செஞ்சு வசமாக மாட்டிக்கிட்டாங்களே, அப்போ இவங்க மட்டும் யார்கிட்ட கேட்டு இதெல்லாம் செஞ்சாங்க?
அவங்களுக்கு தேவையான ஆளுனா மட்டும் அவங்க உதவி செய்வாங்க. இதே நம்மளுக்கு பிடிச்ச ஆளுக்கு உதவி செய்யணும்னா வேண்டான்னு சொல்லுவாங்க. என் அம்மாவே இப்படி தான். மீனா நீ உன் வேலையை பாரு, எனக்கு சவாரி வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. ஆனால் விஜயா பேசுனதெல்லாம் நினச்சி அண்ணாமலை ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என்னைக்கு தான் இந்த விஜயா திருந்துவாளோ, வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தாலும் இப்படி தான் பேசுகிறா, யாருக்கும் உதவி செஞ்சாலும் இப்படி தான் பேசுகிறா. ஆனால் மனோஜ் ரோகிணிக்கு ஒரு பண தேவை இருந்தால் மட்டும் உடனே எப்படியாவது அதை ஏற்பாடு பண்ணி தரணும்னு நினப்பா அப்படின்னு சொல்லி விஜயாவை பற்றி யோசிக்கிறாரு அண்ணாமலை. மீனா காலையில் சமைச்சு வைக்கிறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடை பரிமாறிட்டு இருக்காங்க. விஜயாவும் சீக்கிரமாக வை மீனா, நான் இங்கே பார்வதியோட வீட்டுக்கு போகணும், ரெண்டு நாள் டான்ஸ் கிளாஸ்க்கு நான் போகவே இல்லை, என்னோட அங்கே டான்ஸ் கற்றுக்க வர எல்லாரும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ பெரிய கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகணும்னு அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் எனக்கு தேவையில்லாமல் நான் இப்படி வேலைக்கு போக முடியாமல் ஆயிடுச்சு, இன்றைக்காவது நான் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரியத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, மத்தியானம் வேணும்னா நான் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், பார்வதி எனக்காக இன்றைக்கி சமைச்சு வைப்பா, அதையே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட இங்கே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே பார்வதியோட வீட்டுக்கு உடனே விஜயா கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனாவும் வீட்டு வேலையை முடிச்சுட்டு அண்ணாமலைக்கு என்னென்ன தேவைன்றதை எல்லா சாப்பாடையும் எடுத்து வச்சுட்டு, மாமா நான் பூ கொடுத்துட்டு வரேன் மாமா, ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் வேற வருதுன்னு சொன்னாங்க, அந்த இடத்துல போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு டெக்கரேஷன் ஆர்டர் எனக்கு கிடைக்குமான்னு தெரியல, ஆனாலும் போய் பார்த்துட்டு வரேன் மாமான்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே அண்ணாமலை கேட்குறாரு, ஸ்ருதியும் ரவியும் ஏதோ ரெசார்ட்டுக்கு போகிறேன்னு கிளம்புனாங்களேம்மா, எப்போ வராங்கன்னு கேட்க, நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க, ஏதோ ரெண்டு நாள் அவங்களுக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்ததுன்னு இப்படி வெளியில் போயிருக்காங்க மாமா, அவங்களும் வீட்டிலையே தானே இருக்காங்க, எங்கேயும் வெளியிலையும் போகிறதில்ல, போயிட்டு வரட்டும் மாமா அப்படின்னு சொல்ல, சரி மாமினா நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. மீனா பூ கொடுக்கறதுக்காக கிளம்ப இங்கே பார்வதியோட வீட்டுக்கு போன விஜயாவும் அங்கே வந்திருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, ரெண்டு நாள் நான் வந்து இங்கே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கலைன்னா உடனே நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது, மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், என் முன்னாடி எல்லாம் செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லி இங்கே டான்ஸ் கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து விஜயா. இங்கே விஜயாவும் எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது அங்கே டான்ஸ் கற்றுக்க வரவங்க இந்த மாதத்துக்கு உண்டான பணத்தை விஜயா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. உடனே விஜயாவும் எல்லாரும் கொடுக்குற பணத்தை வாங்கி வைக்கிறாங்க. இதை பார்த்தா பார்வதி சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல விஜயா, இந்த இந்த மாதிரி ஒரு நேரத்தில் உன்னால் சம்பாதிக்கவே முடியாதுன்னு நினச்சப்ப இப்படி பெருசாக டான்ஸ் கிளாஸ் எல்லாம் ஆரம்பித்து உனக்கும் இப்போ நிறையா வருமானம் வருதுல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் பார்வதி, நான் எங்கே சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் உன்னால தான் நீ எனக்கு வீட்டில் இடம் கொடுக்க போய் தானே என்னாலேயும் சம்பாதிக்க முடியுது அப்படின்னு பணத்தை எண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், மாதம் மாதம் பெருசாக ஏதாவது வருமானம் வருதா, எவ்வளோ பணம் கிடைக்குதுன்னு சொல்ல, ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த பணத்தெல்லாம் எண்ணி தன்னுடைய பையில வச்ச விஜயாவும் பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, அந்த மீனா மறுபடியும் பூ கொடுக்க கிளம்பிட்டா, வேணும்னா சாப்பாடை கொண்டு வந்து தரேன்னு சொன்னா, நீ ஒன்றும் இங்கெல்லாம் வர வேண்டாம், நான் பார்வதியோட வீட்டிலேயே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். பார்வதி ஏதாவது சமைச்சு வச்சியா அப்படின்னு கேட்க, நீ ரெண்டு நாள் கழிச்சு வருவேன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு இங்கே விஜயாவுக்கு பார்வதி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே வந்து விஜயா சொல்கிறாங்க, நீயும் இங்கே அண்ணாமலை அண்ணனும் அங்கே பரசு பொண்ணோட பொண்ணோட கல்யாணத்துக்கு துணி எடுக்க போயிருந்தீங்கல்ல, அந்த சமயம் உன் பையன் மனோஜ் முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த கதிர் எடுத்துகிட்டு போயிட்டான். அவன் எங்கே இருக்கான், அந்த பணத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு என்கிட்ட சொல்லி ஒரு ஆளை கூட்டிகிட்டு வர சொன்னான். நானும் கூட்டிகிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை, தேவையில்லாமல் பணத்தை தான் கொடுத்து விட்டுட்டோமே தவிர்த்து எந்த உண்மையும் கண்டுபிடிக்க முடியல. எப்படியாவது அந்த பணம் கிடைக்கணும்னு உன் பையன் மனோஜ் நினைக்கிறான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், முத்துவும் மீனாவும் இந்த பணத்தை கண்டுபிடிச்சா அவங்களே எடுத்துப்பாங்கன்னு சொல்லி தான் இந்த ரோகிணி எப்படியாவது இந்த பணத்தை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. என் மருமக ரோகிணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் கண்டிப்பாக அந்த பணத்தை கண்டுபிடிச்சிருவா, அதனால சீக்கிரமாக பணம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே பார்வதியும், இந்த மனோஜுக்கு பிஸ்னஸை தவிர வேறு எதுவும் தெரியாது, அதையே உன் பையனுக்கு ஒழுங்காக செய்ய தெரியாதுன்னா பார்த்துக்க. ஆனால் முத்து அப்படி கிடையாது, முத்து அங்கே சவாரிக்காக நிறைய இடத்துக்கு போகிறவன், கண்டிப்பாக அந்த கதிரை பார்க்க வேண்டிய ஒரு நேரமும் அவனுக்கு வரதான் செய்யும். அப்படி இருக்கும்போது அங்கே முத்துக்கிட்ட சொன்னால் முத்து முடிஞ்ச மாதிரி அவனுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த கதிரை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் யாரும் தான் முத்து மீனாவை நம்ப மாட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் எதுக்கு அவனை நம்பணும், அவன் என்ன பெருசாக படிச்சிருக்கானா, இல்லை மனோஜ் மாதிரி பெருசாக பிஸ்னஸ் செய்கிறானா? அந்த மீனாவே இப்போ தான் ஏதோ சின்ன சின்ன ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறா. அதுலேயும் பரசு வீட்டு கல்யாணத்தில் டெக்கரேஷன் ஆர்டரை மீனா செஞ்சுருக்கான்னு தெரிஞ்ச உடனே அந்த கல்யாணத்துக்கு வந்த நிறைய பேர் மீனா கிட்ட வந்து வாழ்த்து சொல்லிட்டு போனாங்க. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் தான் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு மீனா கிட்ட வந்து பேசிட்டு போனாங்கன்னா பார்த்துக்கோ. ஏன் என்னவோ அவ ஒன்றும் தெரியாதவன்னு நினச்சேன், ஆனால் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லா தான் செய்கிறா. நான் தான் அன்னைக்கு கல்யாணத்தில் பார்த்தேனே, அவ படிக்கலனாலும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப தெளிவாக அழகாக தான் செஞ்சிட்ருக்கா, அதனால தான் மீனாவை நம்பி கொஞ்சம் வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குடனே இங்கே பார்வதி சொல்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டியா இப்பயாவது மீனாவோட அருமை என்னன்னு, படிக்கலனாலும் நல்லா சம்பாதிக்க முடியுன்றத மீனா நிரூபிச்சிட்டு இருக்கா. ஆனால் நீ தான் உன் மருமக மீனாவை பற்றி யோசிக்காம எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க விஜயா, கொஞ்சம் மனசு மாதிரி மீனாவையும் மருமகளாக ஏற்றுக்கிட்டா ரொம்ப நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வேலையை பாரு, மீனாவை பற்றி பேசினாலே எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும், மறுபடியும் மீனாக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுகிற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே விஜயாவும் பசங்களுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே மீனா எல்லாருக்கும் காஃபி எல்லாம் போட்டு கொடுக்க அண்ணாமலை அவரோட ஃப்ரெண்டு கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் தனக்கு கிடைச்சது ஒரு டெக்கரேஷன் ஆர்டருக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா உட்காந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் ஸ்ருதி மீனாக்கு ஃபோன் பண்ணி, என்ன மீனா ரெண்டு நாள் நான் வீட்டில் இல்லை, எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்கள் எப்போ வருவீங்கன்னு அண்ணாமலை மாமா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் ஸ்ருதி, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டுட்டீங்களான்னு கேட்க, நாளைக்கு காலையிலேயே வந்துடுவோம், கவலைப்படாதீங்க மீனா, உங்கள் சாப்பாடை சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாகவே வந்துடுவோம், நாங்கள் நாளைக்கு வந்துடுவோம்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. அப்புறம் விஜயாத்தை விஜயாத்தை எதுவும் கேள்வி கேட்கலையா அப்படின்னு சொல்ல, இப்போ வரைக்கும் கேள்வி கேட்கல. ஏன்னா நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, உங்களை எதிர்த்து அவங்க என்ன என்ன கேள்வி கேட்க போகிறாங்க? இதே நானும் என் வீட்டுக்காரரும் வெளியில் போனால் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. அதுதான் இந்த வீட்டில் என்னுடைய நிலமை. பரவாயில்ல, அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக அங்கே இருந்துட்டு வ நல்லபடியாக வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வைக்கிறாங்க. உடனே அங்கே வந்த விஜயாவும், ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டியா, உனக்கு இதுதான் வேலை, வீட்டில் எல்லாரும் வருவாங்களே, வேலை முடிச்சுட்டு வரவங்க அங்கே வந்து சாப்பிடுவாங்க, சீக்கிரமாக கிச்சனில் போய் வேலை செய்வோம்லாம் உனக்கு தெரியாது. ஒன்று இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு உட்காந்துரு என்ன செய்யணும்னு, ஆனால் வீட்டு வேலையை மட்டும் எதுவுமே பார்க்காத. இப்போ யார் கஸ்டமர் யாராவது ஃபோன் பண்ணாங்களா, டெக்கரேஷன் ஆர்டர் தரேன்னு சொல்லிட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்க, இல்லத்த இங்கே ஸ்ருதியும் ரவியும் தான் ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு காலையில் அவங்க வந்துடுவாங்களாம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்ல, போதும் போதும், அதான் அவள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டால, இப்போ நீ டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி யோசிக்காமல் போய் முதல்ல வீட்டு வேலையை பாரு, மாடியில் துணி போட்டது போட்டபடி இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து மடிச்சு வை, இந்த வேலையெல்லாம் யார் செய்வா, நீ பாட்டுக்கு ஒன்றும் பூ கெட்ட உட்கார்ற, இல்லைன்னா டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு டிசைன் என்ன செய்யலான்னு பார்த்துட்ருக்க, வீட்டு வேலையை சொல்லி சொல்லியே எனக்கு ஒன்றும் முடியல மீனா, வர வர நீயா எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, முத்து கூட சேர்ந்து எதிர்த்து பேசுகிற, உன்னை என்ன சொல்கிறதுனே தெரியல, முதல்ல கிச்சனில் போய் இருக்கிற வேலையை பாரு, வேற வேலை இருந்தால் போய் பார்க்கறத விட்டுட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இது எல்லாத்தையும் அண்ணாமலை பார்த்துட்டே இருக்காரு. மீனா ரொம்ப பாவம், வெளியில் போயும் வேலை பார்க்கணும், வீட்டு வேலையவும் பார்க்கணும். ஆனால் மீனாவுக்குன்னு என்னைக்கு தான் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதோ தெரியல, இந்த விஜயா என்னைக்கு தான் மனசு மாறுவாளோ தெரியல அப்படின்ற மாதிரி பார்க்குற அண்ணாமலை எப்பயும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாரே தவிர்த்து, ஆனால் விஜயாவை மீறி அவரால் எதுவுமே செய்ய முடியாமல் அமைதியாகவே இருக்காரு. அடுத்த நாள் ஸ்ருதியும் ரவியும் காலையிலேயே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த இங்கே வந்து அண்ணாமலை ரெண்டு பேர்கிட்டையும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா ஸ்ருதி வந்துட்டீங்களா, இன்றைக்கி உனக்கு வேலைக்கு போகணுமாமா அப்படின்னு கேட்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வேலைக்கு கிளம்ப வேண்டியதான், ரெண்டு நாள் தான் நாங்கள் வந்து வேலைக்கு வரமாட்டோம்னு சொல்லி வச்சுருந்தோம், இன்னையிலேருந்து எப்பயும் போல் நாங்கள் வேலைக்கு போக தான் செய்யணும். ஆமாம் மீனா, இன்னைக்கு மறுபடியும் உங்கள் உங்கள் கையால் சாப்பிட நாங்கள் வந்துட்டோம், என்ன பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னு கேட்க, இன்றைக்கி பூரி கிழங்கு பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்ல, அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்கன்னு இதெல்லாம் நான் செஞ்சு வச்சுருக்கேன்னு மீனாவும் இங்கே ஸ்ருதியும் சந்தோஷமாக பேசுகிறத பார்த்துட்டு கோவமாக முறைச்சி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க விஜயா. இங்கே விஜயாவும் இன்னைக்கு நம்ம பார்வதியோட வீட்டுக்கு போகணும், ஆனால் என் பையன் காணுமே, எங்கே என் பையன் வச்சேன், எப்பயும் வந்த உடனே ரூமில் தான் என் பையன் வைப்பேன், அந்த பையில தான் அங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு வர பசங்க எல்லாரும் கொடுத்த பணம் வேற இருந்தது, அந்த பணமும் அந்த பையில தானே இருக்குது, வீட்டுக்கு கண்டிப்பாக பைய கொண்டு வந்துட்டேன், ஆனால் பணம் எங்கே இருக்குது, பை எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு தன்னுடைய ரூம் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்கே விஜயாவுக்கு தன்னுடைய பை கிடைக்கலன்ன உடனே அண்ணாமலை கிட்ட கேட்காங்க, ஏங்க எப்பயுமே நான் அங்கே பார்வதியோட வீட்டுக்கு ஒரு பையை கொண்டு போவேன்ல, அந்த பையை எங்கே வச்சேன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்களா? நேற்று நான் அங்கேருந்து வந்த உடனே ரூமுக்கு தாங்க போனேன். ஆனால் அதில் பணம் வேற இருந்ததுங்க. ஒரு பதினையாயிரம் ரூபா பணம் இருந்தது. இப்போ அந்த பையும் காணும், பணமும் இருக்கான்னு வேற தெரியல அப்படின்னு பதட்டமாக இருக்காங்க விஜயா. உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட இதை சொன்ன உடனே மீனாவை பார்த்து, மீனா நேற்று என் ரூமுக்கு வந்தியா அப்படின்னு கேட்க, ஆமாத்த ரூமை சுத்தம் செய்யறதுக்காக வந்தேன். ஏன் த அப்படின்னு கேட்க, அதானா பார்த்தேன், நான் நேற்று பார்வதியோட வீட்டிலேருந்து என் பணத்தெல்லாம் வச்சு பையை கொண்டு வந்தேன். அந்த பை காணும்னு உடனே ஓ மேலே தான் சந்தேகம் வந்தது. நீயும் என் ரூமுக்கு வந்திருக்க, அப்போ என் பையன் நீ தான் எடுத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் விஜயா இப்படி சத்தமாக பேசுறதை கேட்டு அங்கே வந்து நிற்க, உடனே அண்ணாமலை, போதும் விஜயா, இதுக்கு மேலே எதுவும் பேசாத, சந்தேகப்படணும்னா உன் பையன் மனோஜை சந்தேகப்படு, ஏன்னா அவன் தான் வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எடுத்துகிட்டு போய் அவனுக்குன்னு செலவு செய்வான். மற்றபடி மீனாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் இப்படி நீ கேள்வி கேட்டேன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, மீனா கண் கலங்கிக்கிட்டே, இல்லை மாமா நான் பேசிக்கிறேன், இல்லத்த உங்கள் பையன் நான் பார்க்கவும் இல்லை, சுத்தம் செய்ய மட்டும்தான் உங்கள் ரூமுக்கு போனேன், அதுவும் செய்ய வேண்டான்னு சொன்னால் நீங்கள் உங்கள் ரூமை சுத்தம் செஞ்சுக்கோங்கன்னு நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்திருப்பேனே, உங்கள் ரூமுக்கு போனதே இப்போ பெரிய தப்பாக போச்சே, நீங்கள் என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? நானும் சம்பாதிக்கிறேன் த, அடுத்தவங்க பணத்து மேலே ஆசைப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவு பணத்தை நான் சேர்த்தும் வச்சுருக்கேன். உங்கள் பணத்தை எடுத்து எனக்கு என்ன ஆக போகுது? நீங்கள் நேற்று பணம் கொண்டு வந்ததும் எனக்கு தெரியாது, உங்கள் பையன் எங்கே வச்சிங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க மீனா. இதை பார்த்த விஜயாவும், பார்த்தீங்களா அவ என்னவோ பெருசாக சம்பாதிக்கிறாளாம், என்னை விட அதிகமான பணம் அவகிட்ட இருக்கான், அந்த திமிரில் பேசிகிட்டு இருக்கா, எனக்கு நல்லா தெரியும், உன் தம்பியும் இப்படி தானே ஏதாவது செய்வான், உங்கள் குடும்பத்தை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே மீனா, அதனால் பொய் சொல்லி ஏமாத்தாத, என் பணம் எனக்கு வந்தாகணும், மாடியில் ரூம் கேட்ட பணம் கம்மியாக இருக்குன்னு நான் சம்பாதிச்ச பணத்தை வேற எடுத்து வச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு டான்ஸ் கிளாஸில் டான்ஸ் சொல்லி கொடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கேன், என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை பணத்தை திருப்பி கொடுன்னா என்னவோ என்கிட்ட நீங்கள் உங்கள் பணத்தை கொடுத்து வச்ச மாதிரி கேள்வி கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும், உங்கள் பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்த ஸ்ருதியும், ஆண்டி என்ன பேசுகிறீங்க, மீனாவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம் மீனா தப்பு செஞ்சதா சொல்லி இப்படி கேள்வி கேட்குறதே தப்பு, இதில் பணத்தை திருப்பி கேட்குறீங்க, அவங்க எதுக்கு உங்கள் பணத்தை எடுக்கணும்? சரி மீனா மேலே தான் சந்தேகமாக இருக்கே, அப்போ எதுக்கு உங்கள் ரூமில் விடுறீங்க? ஏன்னா உங்கள் ரூமெல்லாம் சுத்தம் செய்யணும், மீனாவை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அவங்க சுத்தம் செய்ய தான் ரூமுக்கு போகிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் தேவையில்லாமல் பணத்தை எடுத்தியான்னு கேட்குறீங்க? இத்தனை நாள் ஆகுது என் ரூமில் எங்கள் அம்மா எனக்குன்னு தந்த அவ்வளோ நகையை நான் அப்படி அப்படியே தான் வச்சுருக்கேன். மீனாவும் தான் ரூமுக்கு போயிட்டு வராங்க, சுத்தம் செய்கிறாங்க, அதுக்குன்னு அவங்க என் நகையெல்லாம் அவங்க பார்த்தது கூட இல்லை. அப்படிப்பட்ட நேர்மையாக இருக்கிற மீனாவை பற்றி இப்படியெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வரும். மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு என்ன வேணால் பேசலாம்னு நினைக்காதீங்க. உங்கள் பணத்தை எங்கே வச்சிங்கன்னு நீங்கள் போய் தேடி பாருங்கள். ஆமாம் நேற்று பணத்தை எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்க, பார்வதியோட வீட்டில் தான் வாங்கினேன், பையில் அந்த பணத்தை வச்சேன், அப்படியே வீட்டுக்கு தான் எப்பயும் போல் கொண்டு வந்தேன்னு சொல்ல, வீட்டுக்கு கொண்டு வந்தீங்களா, அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
அந்த சமயம் பார்வதி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி, விஜயா நீ எப்போ வீட்டுக்கு வருவ? நேற்று நீ போகும்போது உன் பையன் என் வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்ட, இதில் வேற பணம் இருக்குது, அப்புறம் பணம் காணும்னா நீ என்ன ஏதாவது சொல்லுவ விஜயா, சீக்கிரமாக வந்து உன் பையன் எடுத்துகிட்டு போ அப்படின்னு பார்வதி ஃபோன் பண்ணி விஜயா கிட்ட சொல்ல விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. பையன் பார்வதி வீட்டில் வச்சுட்டு இங்கே மீனா தான் என் பணத்தை எடுத்தான்னு சொல்லி நான் வேற தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்டேனே, வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த ஒன்று போதும், ஸ்ருதி என்னை சும்மா விடமாட்டாளே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. உடனே அண்ணாமலை, யார் விஜயா, யார் ஃபோன் பண்ணது, பார்வதியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க என் பையன் பார்வதியோட வீட்டில் இருக்கான், அந்த பையில் உள்ள பணத்தை பற்றி தான் பார்வதி சொன்னான், சீக்கிரமாக வந்து உன் பையன் எடுத்துகிட்டு போ, பணம் அப்புறம் இல்லைன்னா என்ன திட்டுவேன்னு சொன்னான், நான் போய் அந்த பையன் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஸ்ருதி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு விஜயாவை திட்டுறாங்க. ஏன் அத்தை இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்களுக்கே இப்போ என்ன செய்கிறீங்கன்னு தெரியாமல் கொஞ்சம் கூட எங்கே வச்சோம் பையன்ற கூட ஒரு எண்ணம் இல்லாமல் இருந்துக்கிட்டு தப்பு செய்யாத மீனாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசுகிறீங்க. மரியாதையாக மீனா கிட்ட இப்போவே மன்னிப்பு கேளுங்க. அது என்ன நீங்கள் வீட்டில் நாங்கள் இத்தனை பேர் இருக்கும்போது எங்கள் மேலே வராத சந்தேகம் மீனா மேலே மட்டும் வருது? மீனா தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவங்கள அவமானப்படுத்தி பார்க்குறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? உங்கள் பணத்தை எடுக்க வேண்டிய அவசியம் மீனாக்கு இல்லை. அதனால தான் அவங்க நீங்கள் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி நமக்குன்னு கொஞ்சம் பணம் இருக்கணும்னு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு வேலைக்கு போய் நேர்மையாக சம்பாதிக்கிறாங்க. இன்னொரு தடவை மீனாவை பார்த்து இப்படி ஏதாவது சொல்லி அவமானப்படுத்துனீங்க அவ்வளவுதான், மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோபமாக பேச, நான் கேட்டுடுறேம்மா, என் மேலே தானே தப்பு இருக்குது, நான் மன்னிப்பு கேட்குறதுல தப்பு கிடையாது, மீனா என்னை மன்னிச்சிருமா, பணத்தை நீ எடுக்கலன்னு தெரிய வந்துருச்சு, சரிங்க நான் பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி நல்லா திட்டி அவமானப்படுத்துனதுனால உடனே அங்கேருந்து விஜயா கிளம்பிடுறாங்க. மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஸ்ருதி, என் மேலே தப்பு இல்லைன்னு அத்தைக்கு நல்லா தெரியும், அவங்க பையன் அங்கே வச்சுட்டு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறாங்க பாருங்க, இதே நான் சம்பாதிக்காமல் இருந்திருந்தா உன் வீட்டில் கொண்டு போய் என் பணத்தை கொடுத்தியான்னு மறுபடியும் என் குடும்பத்தை பற்றி பேசி இன்னும் தேவையில்லாமல் பிரச்சனையை அதிகமாக்கியிருப்பாங்க. ஆனாலும் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களே ஸ்ருதி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்ல, என்ன மீனா எனக்கு ஒரு அக்கா இருந்திருந்தா நான் இதெல்லாம் செய்ய மாட்டேனா? நீங்கள் எனக்கு ஒரு அக்கா மாதிரி தான், உங்களுக்கு எப்பயுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன். விஜயாத்தை மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணி மனோஜ்னு யாராவது உங்களை ஏதாவது தப்பாக பேசுனாங்க நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்குன்னு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, உங்களை நான் விட்டு கொடுத்துருவேனா? பார்த்தீங்கல்ல நான் பேசின பேச்சால் விஜயாத்தை பயந்துக்கிட்டு எப்படி வெளியில் போனாங்கன்னு. பார்த்துக்கலாம் மீனா, கவலைப்படாமல் உங்கள் வேலையை பாருங்கள், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்பயுமே மீனாவுக்கு ஆறுதலாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஸ்ருதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை. மீனாவுக்கு எப்பயுமே ஸ்ருதி இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், விஜயாவை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஸ்ருதி தான் சரியான ஆளாக இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு.